இந்த வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது ஒன்றை கற்றுக்கொள்கிறோம். என்னன்னா, சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். உங்களால் சகிக்கவே முடியாத ஒரு பிரச்சனை வருது பாருங்க, அந்த இடத்துல தான் நீங்க உத்தமன் என்று விளங்க வேண்டும். எப்படி விளங்கணும்? இந்த சோதனையை நம்முடைய வாழ்க்கையில வந்த உடனே அதை நாம் சகிக்க வேண்டும். சகிக்க வேண்டும் என்றால் அதை ஏற்றுக்கொள்கிறவர்களாக நம்ம மாற வேண்டும். அப்படி மாறும் பொழுது வசனம் சொல்கிறது, தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கான வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை அவன் என்ன செய்வான்? பெறுவான். ஏற்கனவே நான் உபாகமம் பதிமூணு மூணுல நீ அன்பு கூறுவாயோ மாட்டாயோ என்று ஆராய்ந்து அறிகிறேன் ஆண்டவர் சொன்னார்ல. இப்போ இந்த சோதனையை நீங்கள் சகிக்கும் பொழுது இதனுடைய வெளிப்பாடு எதுனா, நீங்கள் தேவன் மேலே அன்பு வச்சிருக்கிறீங்க. அல்லேலூயா. ராஜேஸ்வரி சிஸ்டரை ஜெனிஃபர் திட்டிட்டாங்க. இப்போ நீங்கள் அதை என்ன செய்யணும்? சகிக்கணும். சகிக்கணும்னா என்னதுன்னா, பரவாயில்ல, ஜெனிஃபர் ஏதோ ஒரு கோபத்தில் இருந்திருக்காப்புல, ஏதோ டென்ஷனில் இருந்திருக்காப்புல போல அப்படின்னு அதை நீங்கள் சகிக்கும் போது உங்களுக்குள்ள இருக்கிற கிறிஸ்துவின் அன்பு வெளிப்படுகிறது. புரிஞ்சிருச்சா எல்லாருக்கும்? நீங்கள் சகிக்கும் போது மட்டும்தான் கிறிஸ்துவின் அன்பு வெளிப்படுமே ஒழிய, நீங்கள் சகிக்கலை, என்ன அப்படி பேசிட்டானா அப்படின்னு நீங்கள் நின்னீங்கன்னா உங்களுக்குள்ள இருக்கிற கிறிஸ்துவின் அன்பு என்ன செய்யாது? வெளிப்படாது. மாறாக உங்களுக்குள்ள இருக்கிற மாம்ச எரிச்சல் தான் என்ன செய்கிறது? வெளிப்படுகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்யலை? சோதனையை சகிக்கலை. நிறைய நேரம் நம்முடைய ஆசீர்வாதங்களை நாம் இழந்து போவதற்கான முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? வேற யாருமே கிடையாது, நாம தான். நம்முடைய ஆசீர்வாதங்களை இழந்ததற்கு காரணம் வேற யாரையும் நம்ம சொல்ல முடியாது. அவன் தான் என் ஆசீர்வாதத்தை தடுத்துட்டான், இவங்க தான் என் ஆசீர்வாதத்துக்கு தடையா இருக்கிறாங்கன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா நம்முடைய ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், யாக்கோபுக்கு விரோதமாய் மந்திரம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமாய் குறி சொல்லல், உனக்கு விரோதமாய் உருவாகப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். எரேமியா பதினைந்தாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். நான் உம்முடைய நிமித்தம் நான் எதை சந்திக்கிறேன்? நிந்தையை சகிக்கிறேன். இதை மட்டும் கோடு போட்டு வச்சுக்கோங்க. எதனால இந்த நிந்தையை நான் சகிக்கிறேன் சொல்லுங்க? ஆண்டவருக்காகத்தான் நான் நிந்தையை என்ன செய்கிறேன்? சகிக்கிறேன். ஏய், எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு உன் மூஞ்ச உடைச்சிருவேன். ஆனால் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, உன்னை நேசிக்க சொல்லியிருக்கிறாரு. நீ எனக்கு விரோதமாக எழும்புனாலும் நான் உன்னை என்ன செய்யணும்? நேசிக்கணும். நான் ஆண்டவர் நிமித்தமாக. இதை யாராவது உங்கள் சண்டையில் சொல்லியிருக்கிறீங்களா? மஞ்சு சொல்லியிருக்கியாப்பா? சொன்னதே இல்லையா? மதுபாலா, உன் மேலே எனக்கு பயங்கர கோபம் இருக்குது, ஆனால் ஆண்டவர் நிமித்தமாக நான் உன்னை என்ன செய்கிறேன்? சகித்து மன்னிக்கிறேன். இப்படி யாராவது சொல்ல முடியுமா?
ஏங்க, இந்த செய்தி நம்மளே ஆராய்ந்து பார்க்கறது, நம்முடைய ஆசீர்வாதத்துக்கு தடை பண்ணுகிற சில கிரியைகளை கண்டுபிடிச்சி தூக்கி எறியணும். அதுக்காக தான் உங்ககிட்ட நான் ரியலாக கேட்குறேன் சில கேள்விகள். அப்படி சொல்ல முடியுமா? அப்படி சொல்லியிருக்கீங்களா? இனிமே சொல்லுங்க. அல்லேலூயா. எனக்கு அவ்வளோ எரிச்சலாக இருக்குது பாஸ்டர் அவன் பண்ண நிமித்தம். ஆனால் ஆண்டவர் நிமித்தமாக என் மகளை மன்னிக்க முடியல, என் மாமியாரை மன்னிக்க முடியல, என் மருமகளை மன்னிக்க முடியல, ஆனால் ஆண்டவர் நிமித்தமாக நான் அதை சகிக்கிறேன். இந்த சோதனையை சகிக்கிறதுக்கு தான் ஆண்டவர் உங்களுக்கு பலன் கொடுக்கிறார். அல்லேலூயா. ஏன் நிமித்தமாக என்ன நினைச்சுப்பாரு, நீ எல்லா கோபத்தையும் விட்டு வெளியில வந்துருவ. அந்த எரிச்சலான நேரத்தில் என்ன நினைச்சுப்பார், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், நான் உன் கூட தான் இருக்கேன், நான் உன் அருகில தான் இருக்கேன், நீ என்கிட்ட உதவி கேட்டா உனக்கு நான் பலன் கொடுப்பேன். என்ன பலன் கொடுப்பேன்? நான் அந்த போராட்டங்களை தாண்டி செல்வதற்கு. அல்லேலூயா. என் நிமித்தமாக, என் நிமித்தமாக நான் உன்னை என்ன செய்கிறேன்? மன்னிக்கிறேன். கிரஹாம் ஸ்டெயின் அவங்கள வந்து எரிச்சு கொன்னாங்கல்ல, அப்போ அந்த மனைவியானவர்கள் என்ன செஞ்சாங்க தெரியுமா? பேட்டி கொடுக்கும்போது என்ன சொன்னாங்க தெரியுமா? மன்னிக்கிறேன். எதுக்காக மன்னிக்கிறேன்? என் ரெண்டு பிள்ளைகளையும் எரிச்சிட்டாங்க, என்னுடைய கணவரை எரிச்சிட்டாங்க, ஆனால் நான் இவங்களை மன்னிக்கிறேன். எதற்காகனா? கிறிஸ்துவுக்காக. இப்படி தான் சோதனை உங்கள் வாழ்க்கையில் பிசாசு உங்களை தூண்டி விடுவான், எரிச்சலை, கோபத்தை. ஏன்னா வேதம் சொல்லுகிறது, பிசாசு உங்களை தூண்டி விடாதபடி நீங்கள் என்ன செய்யணும்? கூடி வாழுங்கள். பிசாசுடைய மெயினான வேலை என்ன தெரியுமா? உங்களை தூண்டி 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 விடுவான். நீங்கள் சில நேரம் நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா, அவங்க பேசுனதுக்கப்புறம் நமக்கு ஞாபகத்துக்கு வரும், அவங்க போனதுக்கப்புறம் நமக்கு ஞாபகத்துக்கு வரும், என்னைக்கோ நடந்த சண்டையெல்லாம் இன்னைக்கு ஞாபகத்துக்கு வரும். இதெல்லாம் பிசாசு நம்மளை தூண்டி விடும்போது நாம் சகிப்புத்தன்மைக்குள்ளே வர வேண்டும். ஒரு ஆமீன் சொல்லுங்க. ஹல்லேலூயா. அதனால தான் ஆவியின் கனிகளில் ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிங்க வேகமா. சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கும். ஏதாவது குறிப்பிட்ட விஷயம் மட்டும் சொல்லியிருக்கா உமா சிஸ்டர்? அப்போனா ஆண்டவர் நம்மளை பார்த்து என்ன சொல்றாருன்னா, சகலத்தையும் நீங்கள் என்ன செய்யணும்? சகிக்கணும். எதனால சகிக்கணும் தெரியுமா? கிறிஸ்துவின் அன்பினாலே. ஹல்லேலூயா. உங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் இருக்கும்போது உங்கள் பிள்ளைகள், சரிங்களா, ஒரு பெரிய பாத்திரத்தை தள்ளி விட்டுட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இனிமேல் இவளை வீட்டில் வச்சிருக்கக்கூடாது, கொண்டு போய் ஹாஸ்டலில் சேர்த்துட்டு வந்துடும் போவீங்களா? ஏன் சகிக்கிறீங்க? எதற்காக? இது எனக்கென்று கொடுக்கப்பட்ட பிள்ளை, நான் இதை சகிக்கும் போது என் பிள்ளையை நான் வளர்த்துவேன். நான் வளர்க்கும் போது என் பிள்ளைகள் எனக்கு ஆசீர்வாதமாக மாறுவாங்க. இதே மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையில் வருகிற போராட்டங்களை சகிக்கும் போது தான் அந்த போராட்டங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற நல்ல நல்ல கிரியைகளை வளர்த்து விடுகிறது. ஆமேன்னு சொல்லுங்க. அல்லேலூயா. வளர்த்து விடு. நாம் மாறுகிறோம், நம்முடைய கிரியைகள் மாறுகிறது, நம்முடைய சூழ்நிலைகள் மாறுகிறது, நம்முடைய பேச்சு மாறுகிறது, எல்லாவற்றையும் நம்ம மாற்றிக்கொள்ளுகிறோம்.
ஒரு ஊழியக்காரன்னா அதுக்கு அடையாளம் என்ன தெரியுமா? ஒரு ஊழியக்காரன் எப்படி இருக்கணும்னு நீங்கள் என்கிட்ட கேட்டிங்கன்னா அதுக்கு வேதம் சொல்லுகிறது ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். கர்த்தருடைய ஊழியக்காரன்.
சண்டை பண்ணுகிறவனாயிராமல்
கர்த்தருடைய ஊழியக்காரன் என்ன பண்ணக்கூடாது? அப்போ விசுவாசிகள் சண்டை போடலாமா? சொல்லுங்க. ஆ, சண்டை போடுகிறவனாய் இராமல்
எல்லா க எல்லாரிடத்திலும் சாந்தமுள்ளவனும்
ம் எல்லாரிடத்திலும் சாந்தம் உள்ளவனும்
போதக சமர்த்தனும் தீமையை சகிக்கிறவனுமாய் இருக்க வேண்டும்.
தீமைய என்ன செய்யணும்? சகிக்கிறவனா. நான் உங்களுக்கு ஒரு பக்கெட் பிரியாணி வாங்கிட்டு வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், என்னால் தாங்கவே முடியல, கடுப்பாக தான் இருக்குது, நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு நான் வாங்குவீங்க? எப்படி வாங்குவீங்க? அப்படியே சந்தோஷம் வாங்க. அடுத்த நாள் ஒரு பிரச்சனையோடு வந்து நிற்கிறேன், நீங்கள் ஏன் இப்படி பண்ணீங்க, என்ன பண்ணுறீங்க, இதெல்லாம் எனக்கு பிடிக்கல அப்படின்னு ஒரு கடுப்பாக நான் வந்து நிற்கும்போது நீங்கள் என்ன செய்யணும்? எப்படி பக்கெட் பிரியாணியை வாங்குனீங்களோ அதே மாதிரி இந்த பிரச்சனைகளையும் சகிப்பாக வாங்கணும். சோத்திர ஆண்டவரே, அல்லேலூயா. சிக்கன் பீஸ் மாதிரியே பேசுகிறீங்களே சிஸ்டர், அந்த குலோப் ஜாம் மாதிரியே இருக்கு உங்கள் வார்த்தைகள். தேவ பிள்ளைகளே, மறுபடியும் சொல்லுகிறேன், இதை சகிக்காமல் இதில் நீங்கள் ஜெயம் எடுக்க முடியாது. சோதனைங்கிறது என்ன? நம்முடைய மேன்மைக்காக கொடுக்கப்படுகிறது. ஆண்டவர் உங்களை ஆராய்ந்து பார்க்கிறார். நீங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை சோதித்த பின்பு தான் அவருக்கு தெரியும். சோதிக்கப்படும் பொழுது நான் சோதிக்கப்படுகிறேன், தேவனுக்காக உண்மை உள்ளவனாய் இருக்கணும், பொறுமை உள்ளவனாய் இருக்கணும் நீங்கள் நினைக்கும் போது மட்டும்தான் அந்த சோதனையை ஜெயிக்க முடியும். மறுபடியும் சொல்கிறேன் இந்த பாயிண்டை, சோதனை வரும்போது இது எதற்காகனே தெரியலன்னா நீங்கள் தோற்று போயிடுவீங்க. இன்றைக்கி நீங்கள் வீட்டுக்கு போயிருக்கிறீங்க, வீட்டுக்கு போனோன்னு உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு பயங்கரமான ஒரு குழப்பம் திடீர்னு வருது, ஒரு பிரச்சனை வருது. உடனே நீங்களும் உங்கள் மனைவி அப்படியே எலியும் பூனையும் ஆன்னு நிற்கிறீங்க. உடனே சொல்லணும், இது ஏதோ ஒரு சோதனை வந்திருக்கு, நம்ம இந்த இடத்துல எப்படி இருக்கணும்னா சகிப்புத்தன்மை நமக்கு அவசியம், இதை நம்ம ஜெயிக்கணும். சர்ச்சுக்கு வந்துட்டு வீட்டுக்கு போன உடனே திடீர்னு உங்கள் மனைவியோ உங்கள் கணவரோ ஞாபகப்படுத்துவாங்க, எப்படின்னா அந்த உமா சிஸ்டர் பார்த்தீங்களா, போகும்போது ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனீங்க, கவனித்தீர்களா அப்படின்னு கேட்பாங்க. அது என்ன சொன்னாலும் பரவாயில்ல, அவங்க நான் ஏதோ ஒரு காரியத்துக்கு சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லி அதை பெருசுப்படுத்தாமல் நம்ம என்ன செய்யணும்? சகிக்கணும். கடைசியாக ஒரே ஒரு பாயிண்ட் சொல்கிறேன், நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுது சோதனை வரும் தெரியுமா? அதை மட்டும் வசனங்கள்லாம் வாசிக்க வேணாம், எழுதி வச்சிருக்கிற நேரம் இல்லாதனால அப்படியே மேலோட்டமாக சொல்லிட்டு போகிறேன். எப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில் சோதனை வரும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அப்போ நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. அல்லேலூயா. எப்போல்லாம் கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறாரோ அப்போல்லாம் உங்களுக்கு சோதனை வரும். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து பிறந்தார். பிறந்துட்டு முப்பது வருஷம் அவங்க தாய்க்கும் அவங்க தகப்பனுக்கும் கூடவே இருந்து எல்லா பணிகளையும் செய்து அவங்க தாய்க்கு தகப்பனுக்கும் என்ன செஞ்சார்? வேலைகளை செய்து கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் ஒரு போராட்டம் கூட அவருக்கு என்ன செய்யலை, வரல. ஆனால் ஆண்டவர் என்னைக்கு ஊழியத்தில் காலடி எடுத்து வைத்தாரோ அந்த முப்பது வயசு வரைக்கும் பிசாசு வந்து சந்திக்கவே இல்லை. பிறக்கும் போது பார்த்தான், கொல்லணும்னு சொல்லி ஏரோதுக்குள்ளே போனான், அதோட அவ்வளோதான். அதுக்கப்புறம் எங்கேயுமே பைபிளில் சாத்தா வந்து ஆண்டவரை டிஸ்டர்ப் பண்ணா, சாத்தா வந்து இயேசு கிறிஸ்துவை சோதித்தான்னு நீங்கள் எங்கேயுமே தேடினாலும் பார்க்க முடியாது. ஆனால் அவர் என்னைக்கு ஞானஸ்தானம் எடுத்து ஊழியத்துக்காக அடி எடுத்து வைத்தாரோ அப்பொழுது பிசாசு யாரை வந்து பார்க்குறான்? ஆண்டவரை வந்து பார்க்குறான். ஏன்னா பிசாசுக்கு தெரியும், இத்தனை நாள் இந்த ஆண்டவரால் நமக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை, ஆனால் இன்னைக்கு இவர் ஊழியத்தில் களம் இறங்க போகிறார். இனிமே இவர் செய்ய போகிற காரியத்தில் அநேக ஜனங்கள் விடுவிக்கப்பட போகிறாங்க, அநேக ஜனங்கள் மனம் திரும்ப போகிறாங்க, அநேக பாவிகள் என்ன செய்ய போகிறாங்க, ஆண்டவருடைய ஊழியத்துக்காக வரப்போகிறாங்கன்னு சொல்லிட்டு அவர் என்னைக்கு ஊழியத்தில் அடியெடுத்து வைக்கிறாரோ அன்னைக்கு தான் பிசாசு வந்து யாரை சந்திக்கிறான்? ஆண்டவரை சந்தித்து மூன்று விதங்களில் சோதிச்சான். எத்தனை விதத்தில்? அப்போ நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சோதனை வருதுன்னா நம்ம ஒன்றை புரிந்து கொள்ளணும், நான் இந்த இடத்துல பொறுமையோடு இருக்கணும். அல்லேலூயா. இந்த இடத்துல நான் சாத்தானை ஜெயிக்கணும். எனக்கு ஒரு போராட்டம் வந்திருக்கிறது, எனக்கு ஒரு சோதனை வந்திருக்கிறது, இந்த சோதனையை நான் ஜெயிச்சிட்டேன்னா எனக்கு ஆசீர்வாதம். ஆண்டவரே இதை நான் எப்படி ஜெயிக்கணும்னு சொல்லி தேவ சமூகத்தில் போய் உட்காருங்க. அல்லேலூயா. இந்த இடத்துல நீங்கள் பதட்டமாகி அவனை போய் இவனை போய் சந்திச்சு இதை பார்த்து அதை பார்த்துலாம் பண்ணாதீங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வேதத்தில் இருக்கிற வசனத்தை எடுத்து சாத்தானை ஜெயிச்சார். அப்போ நீங்கள் சாத்தானை ஜெயிக்கணும்னா என்ன பண்ணணும் தெரியுமா? தேவனுடைய வார்த்தைக்குள்ளே நீங்கள் நிலைத்திருக்கணும். என்ன வார்த்தை தெரியுமா? சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். எப்பொழுது சோதனை வருது நம்முடைய வாழ்க்கையில்? எப்பொழுது நாம் ஆசீர்வதிக்கப்படுகிறோமோ, எப்பொழுது ஆண்டவருக்காக பயன்படுத்தப்படுகிறோமோ, எப்பொழுது ஆண்டவர் நம்மளை உயர்த்தணும்னு ஒரு திட்டத்தை கொண்டு வருகிறார், அப்பொழுதுதான் சோதனை வரும். ஆபிரகாமை கூட இந்த ஈசாக்கை வச்சு ஏன் சோதிச்சாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆசீர்வாதத்தை உறுதிப்படுத்துவதற்காக அந்த சோதனை. இதுவரைக்கும் நிறைய ஆசீர்வாதத்தை கொடுத்தாரு, ஆனால் இங்கே தான் அதை நிறைவேற்றி இருப்பார். நீங்கள் வீட்டில் போய் வாசிச்சு பாருங்க. ஆசீர்வாதத்தை நிறைய கொடுத்தார், எங்கே நிறைவேற்றினாரு? சோதிக்கப்பட்ட பின்பு. அதனால சோதனையை சகிக்கிற ஒரு மனுஷனாக. நிறைய பேர் சொல்கிறத கேட்டிருக்கிறேன், பாஸ்டர் சர்ச்சுக்கு கிளம்பும் போது தான் எனக்கு என்ன வருது? போராட்டம் வருது. பைபிளை திறக்கும் போது தான் எனக்கு பிரச்சனை வருது. செய்தியை கேட்கலான்னு உட்காரும் போது. அப்படி எத்தனை பேர் அனுபவிச்சிருக்கிறீங்க உங்கள் லைஃப்பில்? அப்போ ஒன்றே ஒன்று நீங்கள் புரிஞ்சுக்கணும், சர்ச்சுக்கு புறப்படும் போது தான் போராட்டம் வருதுன்னா இன்றைக்கி சபையில் கர்த்தர் நமக்கு ஏதோ ஒன்றை வைத்திருக்கிறார், தடை செய்கிறான். அல்லேலூயா. அதேமாதிரி குடும்ப ஜெபம் பண்ணுவோன்னு உட்காந்து பாருங்களேன், அப்போ தான் குடும்ப சண்டைகள்லாம் புகைய ஆரம்பிக்கும். ஸோ நல்லா கவனிச்சிங்கன்னா நாம் எப்போ சத்ருவுக்கு டிஸ்டர்பன்ஸாக மாறுறோமோ அப்போ தான் சத்ரு நமக்கு விரோதமாகவே எழும்புவான். உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைன்னா நீங்கள் உங்களையே ஆராய்ந்து பார்க்கணும். என்ன ஜாஸ்மின், எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைண்ணே, நான் ரொம்ப ஜாலியாக இருக்கிறேன்னா நீ வந்து ஆண்டவருடைய திட்டத்திலேயே இல்லை. உனக்கு பிசாசு உன் மேலே கண்ணே என்ன செய்யலை, வைக்கல. ஐயோயோ கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடியாக இருக்குன்னு சொன்னால் அவ்வளோ ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். அல்லேலூயா. பாஸ்டர், ஒவ்வொன்றையும் நான் போராடிக்கிட்டு தான் இருக்கிறேன். ஒவ்வொரு நாள் காலையில் எழுந்திரிச்சோன்ன போராட்டம், பிள்ளைகளால் போராட்டம், என் வாழ்க்கையில் இந்த காரியத்தில் போராட்டம், வேலை செய்கிறதுல போராட்டம், பொருளாதாரத்தில். அப்போ ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் சகிப்புத்தன்மைக்குள்ளே இருங்க, பொறுமையோடு இருங்கள். யாக்கோபுல நம்ம வாசித்தோம்ல அந்த ஒன்று ரெண்டு மூணு, அதை வாசிங்க திருப்பி, நம்ம அதோட ஜெபிக்கலாம். யாக்கோபு ஒன்று ரெண்டு மூணு. பலவிதமான சோதனைகளை நீங்கள் அகப்படும் பொழுது உங்களுடைய விசுவாசத்தின் பரீட்சையானது, பார்த்தீங்களா? அந்த விசுவாசத்தின் பரீட்சை எதை உண்டாக்கணும்? பொறுமையாக இருப்பேங்கிறவங்களும் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். நிறைய பேர் கையவே தூக்க மாட்டீங்க. Very good. ஒரு விசுவாசத்தோட தூக்குங்களேன், நான் ஆசைப்பட்றேன் பொறுமையாக இருப்பேன்னு சொல்கிறேன். அல்லேலூயா. ஏன்னா நம்ம கையை தூக்கிட்டா கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். உங்கள் பொறுமையை முதல்ல உங்கள் வீட்டுக்குள்ளே ட்ரை பண்ணுங்க, சரிங்களா? உங்கள் கணவர் அப்போ தான் டம்ளர் எத்தி விடுவார், பிள்ளைகள் அங்கிட்ட எத்தி விடும். அப்போ நமக்கு வரும் பாருங்க ஆத்திரம். நம்ம அப்போ சொல்லணும், இயேசுவின் நாமத்தில் பொறுமையை உண்டாக்குங்க ஆண்டவரே. கோபப்பட வேண்டாம், நான் யாரையுமே சொல்ல மாட்டேன். கோபப்படுங்க, ஆனால் நீங்கள் என்ன செய்யணும் தெரியுமா? வார்த்தைகளை காத்துக்கொள்ளணும். அல்லேலூயா. வார்த்தைகளை என்ன செய்யணும்? அவங்கள இரிட்டேட் பண்ணுற மாதிரி, அவங்கள அப்படியே காயப்படுத்துகிற மாதிரி நம்ம என்ன செய்யக்கூடாது? பேசவே கூடாது. ஸோ நம்ம வாழ்க்கையில் நமக்கு வந்திருக்கிற சோதனையை நம்ம ஜெயிக்கணும்னா பொறுமை அவசியம். வாயில தான் பொறுமை அவசியம், செய்கையில் பொறுமை அவசியம். ஏன்னா நம்ம ஆசீர்வாதத்தை நாம தான் சுதந்திரித்து கொள்ள முடியும். இன்றைக்கி மத்தியானம் பாக்கியக்கா உங்கள் வீட்டில் சாப்பாடு எங்கேருந்து வருதுக்கா? கடையிலேருந்து வருதா? எங்க உங்கள் வீட்டில் சாப்பாடு எங்கேருந்து வருது? போய் தான் பொங்கணும், போய் தான் பொங்கணுங்கிறாங்க. இப்போ உங்கள் சாப்பாடை நீங்கள் பொங்குனாதான் சாப்பாடு. அப்போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பொறுமையாக இருந்தால் தான் உங்கள் ஆசீர்வாதம் வரும். ஆமீன் சொல்லுங்க. அல்லேலூயா. நீங்கள் பொறுமையாக இருக்கணும், நீங்கள் ஜெயிக்கணும், நீங்கள் தாழ்மையாக இருக்கணும், நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ள இந்த சோதனையை சகிக்கணும். கணவனும் மனைவி கூடி பேசணும். எங்க நமக்கு ஒரு சோதனை வந்திருக்கு, முழங்கால போடுங்க, இன்னைக்கு நம்ம ஒருமனப்பட்டு ஜெபித்து அந்த சோதனையை ஜெயிக்க போகிறோம். ஏன்னா நம்ம பொன்னாய் விளங்க போகிறோம். பொன்னாய் நீங்கள் விளங்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் கனத்துக்குரியவர்களாய் நீங்கள் மாறிடுவீங்க. உங்கள் சொந்தம் பந்தம்லாம் உங்களை தேடி வருவாங்க. எப்படி இருக்கிற ஜெனிஃபர், ஒரு காலத்தில் ஒதுங்கி நில்லுன்னு சொன்னவங்களாம் நீ வந்தால் தான் இதை செய்வேன், ஏன்னா நீங்கள் பொன்னாக மாறிட்டீங்க. இந்த பொன்னாக மாறுவதற்கு நாம் பட்ட பாடு இருக்கேங்கிறது நமக்கு தான் தெரியும். ஆனால் சோதிக்கப்படுகிற நமக்கு உதவி செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா.
நான் நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா, என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.